பருப்பு வேக போடும்போது இந்த ப்ராசஸ்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா டென்ஷன் இல்லாமல் பருப்பு பொங்கி ஊற்றுது, சாம்பார் வச்சுட்டு நைட்டானால் சீக்கிரம் கெட்டு போயிடுது அப்படிங்கிற டென்ஷன் இல்லாமல் சீக்கிரம் வேலையும் முடிக்கலாம், டென்ஷன் இல்லாமல் வேலையும் செய்யலாம். பருப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விடாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. இல்லாட்டி உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது எண்ணெய், விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா பருப்பு அந்த மஞ்சள் சேர்த்து வேக வைக்கும்போது நல்லா அடர்ந்த மஞ்சள் நிறம், டார்க் எல்லோவாக இருக்கும். அது பார்க்கவே ஒரு நல்லாயிருக்கும். அப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட முக்கியமாக இன்னொன்று சேர்க்கணும், வெந்தயம். இந்த வெந்தயம் சேர்த்து சாம்பார் வந்து நீண்ட நேரம் கெட்டு போகாமல் இருக்கும். காலையில் சாம்பார் செஞ்சுட்டு வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு நைட்டு சேர்த்து செஞ்சுருவாங்க, டிஃபனுக்கும் ஊற்றிக்கலான்னு, கெட்டு போயிடும். அதனால் வெந்தயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இதோட நீங்கள் முடிஞ்சால் சூடு ஆறுனா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு போயிடுங்க. அப்படி வெளியில் வச்சுட்டு போனீங்கன்னா சாயங்காலம் வந்த உடனே ஒரு சூடுபடுத்தி வச்சிங்கன்னா சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.